Sivakarthikeyan தற்போது தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கிறார். இவருக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. சமீபத்தில் இவர் நடித்து வெளிவந்த திரைப்படம்தான் அயலான். இப்படம் எதிர்பார்த்த வெற்றியை Sivakarthiyenuக்கு பெற்றுத்தரவில்லை. சில இடங்களில் நஷ்டங்களை இப்படம் சந்தித்துள்ளது. இதைத் தொடர்ந்து தற்போது ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் நடித்து வரும் திரைப்படம் தான் SK21. இப்படத்தை ராஜ்கமல் நிறுவனம் தயாரித்து வரும் நிலையில் வருகிற 17ஆம் தேதி ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகும் என கூறப்படுகிறது. இதையடுத்து SK 22வது படத்தை AR Murugadoss இயக்க உள்ளார். இப்படத்திற்கான வேலைகள் தற்போது மும்முரமாக நடந்து வருகிறது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் SK 25வது திரைப்படம் குறித்து அப்டேட் வெளிவந்துள்ளது. இயக்குனர் வெங்கட் பிரபு தான் SK 25வது படத்தை இயக்கப் போகிறாராம். மாநாடு திரைப்படம் வெளிவந்த சமயத்தில் இருந்தே Sivakarthikeyan Venkat Prabhu படம் குறித்து பேசப்பட்டு வருகிறது. தற்போது கோட் படத்தை இயக்கி வரும் வெங்கட் பிரபு இப்படத்திற்கு பின் Sivakarthikeyan 25வது படத்தை தான் இயக்கப் போகிறார் என கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போது வெளியாகும் என்று.